பேர் சொல்லுங்க.
விமல் மேரி, 1வது பிளாக்கு, இல்லை முகப்பேர் ஈஸ்டில் இருக்கோம். இங்கே வந்து சொல்லப்போனால் நம்மளுக்கு இந்த ஆட்சி வந்து ரொம்ப ஒரு பெருமைக்குரியது. சும்மா சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையிலையும் சரி நல்லா ஒரு இதை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஆனால் லேடிஸ்க்கு நல்லா தெரியுது. மனசாட்சியோடு இந்த மாதிரி ஓட்டு போடணும் என்னை பொறுத்த வரைக்கும். படிக்கிற பசங்களுக்கும் சரி, இந்த கார்பரேட் ஸ்கூலில் படிக்கிறதும் சரி, எந்த இதுவாக இருந்தாலும் சரி, அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் சொல்லுவேன். என்ன ஒரு சூழ்நிலை 1000 ரூபாய் காசு போடுறாங்க. இந்த காலத்தில் யார் வயசானவங்களுக்கும் சரி, கூட பிறந்த யாராக இருந்தாலும் சரி, ஒரு நம்மளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது பெரிய யோசிக்கிறாங்க. சோறு போடுறதுக்கே யோசிக்கப்படுறாங்க. இன்றைக்கி அந்த ஒரு 1000 ரூபாய் வந்து ஜனங்களுக்கு பெரிய. அதை விட இந்த இது சொல்லுவாங்கள்ல, பஸ்ஸு, ஃப்ரீ பஸ், அது ரொம்ப ஒரு இது.
இலவச பஸ்.
இன்றைக்கி போகாதவங்க கூட போகிறாங்க கோயிலுக்கு. ஏன்னா அந்த பஸ்ஸு கிடைக்குது இல்லை காசு இல்லாதவங்களுக்கு. இன்னும் பார்க்க போனால் அதை நானே சொல்லுவேன், ஃப்ரீ பஸ் விட்டாலும் விட்டாருங்க, உங்களுக்கு எல்லா கோயிலும் வசதியாக போச்சு அப்படின்னு நானே சொல்லுவேன் அப்படின்னு. அதனால எல்லாரும் அவருக்கு தான் ஓட்டு போடணும்னு நானே ஜனங்களுக்கு.
போஸ்டிங்ல ஏதாவது இருக்கீங்களா நீங்க?
ஆமாம் இருக்கேன்,
எதுல இருக்கீங்க சொல்லல? அத டிஎம்கேல மகளிர் அணியில இருக்கீங்க.
வட்ட துணை செயலாளராக இருக்கிறேன் டிஎம்கேல மகளிர் அணி. ஆமாம், நம்ம அதுக்குன்னும்னா கூட நம்ம சொல்லலைங்க.
ம்
அவருடைய செயல் வந்து அவர் வந்து காலகாலமாக வந்து அவர் அவங்க அப்பா வந்து இருந்ததுனால இவருக்கு நல்லா அந்த ஒரு இது தெரியுது.
ம்
ஒரு ஃபேமிலியோட என்ன சுச்சுவேஷன் என்னன்னு தெரியுது அவருக்கு. அதனால அவர் அந்த அளவுக்கு ஆட்சியை கொண்டு வர்றாரு. நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்ம பொய் சொல்லக்கூடாது. அதனால அவங்கவுங்க லேடிஸுங்களுக்கு நல்லா புரிஞ்சா சரி, இது வந்து எப்படி என்னென்ன சலுகைங்க இருக்குது, என்னென்ன நடக்குது அப்படின்னு. ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கும் ஃப்ரீ பஸ்ஸு. அப்புறம் இதை வந்து கெண்டலாக நெக்கலாக பேசலாம். கொரோனா காலத்தில் கூட சரி, செத்து போயிச்சாங்க ஜனங்க. அப்போ வந்து எதுக்கு அந்த இந்த கட்சி ஏடிஎம்க்கு ஒரு 1000 ரூபாவை கூட போடல. அந்த அதுவும் 2 ட்ரிப் போட்டாங்க, அவ்வளோதான். அது என்ன பத்த நான் கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, தளபதி கூட சொல்கிறாரு, ஒரு 5000மாவது போடணும். ரொம்ப அவர் அந்த நிலை என்னமோ அந்த தவிச்ச வாய்க்கு தண்ணி ஊற்றுன மாதிரி வந்தோன்னு ஆட்சியில் வந்தோன்னா 4000 ரூபாய் தூக்கி கொடுத்தாரு, பொருளுங்க கொடுத்தாரு. புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் சொல்லுவேன். ஜனங்க ஒவ்வொருத்தரும் அது புரிஞ்சுக்கணும், லேடிஸுங்க புரிஞ்சுக்கணும். அது நடத்தி ஓட்டு போட்டாங்க ரொம்ப இதுவாக இருக்கும்.
மகளிர் தொகை வந்து நிறைய பேருக்கு விட்டு போனதா இன்னும் கூட பேசிட்டு இருக்காங்க.
கிடையாதுங்க, இப்போ எல்லாருக்கும் வந்துருச்சுங்க.
இல்ல மேடம், இப்ப ரேஷன் கடையில வந்து இப்ப 3000 ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா, பொங்கல் பரிசு தொகை கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அதுல நிறைய பேர் சொல்றாங்க எங்களுக்கு மகளிர் தொகை வந்து வரல, விட்டு போச்சு, ரெண்டாவது அப்ளிகேஷன் நாங்க கொடுத்துமே எங்களுக்கு வரலன்றாங்க.
இப்போ இந்த மாதிரி போன முறை விட்டு போனவங்க இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்துருச்சு. அதை கடவுள் தான் பேசணும்.
ம்
உண்மையை பேசுகிறாங்களா உண்மை பேசுகிறாங்களா நம்மளுக்கு தெரியும். ஆனால் போன வாரம் முட்டு போனவங்க இந்த வரைக்கும் எல்லாருக்கும் வந்துருச்சு.
ம்
நான் அதுதான் நான் சொல்லுவேன். நான் சொல்ல மெசேஜ் வரலன்னா கூட நீங்கள் டைரெக்டாக போய் பேங்க்கில் போய் பாருங்க அப்படி. அப்படி இல்லையா கூட இதில் கூட நம்ம ஆன்லைன்ல கூட பண்ணி கூட இது பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வரலன்னு மட்டும் சொல்லக்கூடாது, வந்துருச்சு, முக்கால்வாசி ஜனங்களுக்கு வந்துருச்சு.
அதே மாதிரி மேடம், இப்ப 2021 தேர்தல் பிரச்சாரத்துல நம்முடைய சகோதரி எம்பி கனிமொழி சொன்னாங்க, தமிழகத்துல அதிக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக இருக்குது, நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுக்கடைகளை மூடுவோம்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனா 4.5 வருஷத்துல அவங்க ஒரு கடையை மூடின மாதிரி தெரியல. அதுக்கு அவங்க பதில் கூட சொல்லவே இல்லையே.
நான் சொல்கிறேன், நம்ம வந்து லேடிஸும் ஒரு பக்கம் பார்க்கணும், ஜென்ஸையும் ஒரு பக்கம் பார்க்கணும். கொரோனா காலத்துலேயே 3 மாதம் மூடுனதுக்கே என்னென்ன நடந்தது.
ம்
ரொம்ப ஜென்ஸுங்க வந்து என்னென்னமோ அந்த போதைக்கு என்னமோ இதெல்லாம் போட்டு கூட இறந்தாங்க.
ம்
இதையும் நம்ம பார்க்கணும்.
ம்
அவர் எல்லாத்தையும் தான் பார்க்கணும்.
ம்
ஜென்ஸையும் நம்ம இது பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய இது வந்து அது ஒரு இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம லேடிஸ்க்கு பார்க்குற மாதிரியே ஜென்ஸுக்கும் இது பண்ணணும். ஆனால் மூடுனாங்க ஒரு சில இதெல்லாம். இந்த சைடு வந்து இந்த கோல்டு ஜாபி நகர்
வியாபாரம் இல்லாத கடைகளை மூடி இருப்பாங்க.
இல்லை இல்லை அப்படின்னு கிடையாது. சில வந்து இடம் எந்த இடத்துல இருக்கக்கூடாது, அந்த சைட்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மூடு.
இப்ப பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்கள் கையில இப்ப நீங்க திருநெல்வேலியில எடுத்துட்டீங்கன்னா கூட அரசு பள்ளி மாணவிகள் வந்து மது குடிக்கிறாங்க. அந்த காட்சிகள்லாம் வெளியில வந்தது.
இல்லை வந்து
நிறைய கல்லூரிகள்ல பள்ளிகள்ல இப்ப வந்து மாணவ மாணவிகள் மது குடிக்கிறாங்க.
நான் கேட்குறேங்க, எதுவுமே ஒரு நிமிஷம் இல்லை நான் ஒரு நிமிஷம் கேட்குறேங்க.
அது எப்படி அலோ பண்றாங்க, எப்படி கிடைக்குது அவங்களுக்கு?
எதுவுமே நம்ம கையில இருக்குதுங்க. ஆட்சியை இது பேசக்கூடாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதை சொல்றேன்.
இல்ல, சமுதாயத்துல என்ன நடந்தாலும் ஆட்சி தானே அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியும்.
இல்லை அப்படியே இல்லையே.
நீங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது நீங்க எத்தனை போராட்டம் ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்தீங்க?
நீங்க நான் கேட்குறேன், இப்போ உங்க ஃபேமிலியை நீங்க பாக்குறீங்க, உங்களுடைய சூழ்நிலை தெரியுது, நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களே போய் உங்க மனசு தான் காரணம் அங்கே போறது போகாது, புரியுதுங்களா? அதை நம்ம ஆட்சி பேசக்கூடாது.
இல்ல, அதாவது நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நிறைய போராட்டங்கள் பண்ணீங்க. கடையை மூடணும்னு கருப்பு துணி வாயில கட்டிட்டு நம்முடைய தமிழக முதலமைச்சர் குடும்பத்தோட வாசல் நின்று போராட்டம் பண்ணாங்க.
ரைட்டு ரைட்டு.
அப்ப நீங்க வந்த உடனே கடையை மூடி இருக்கணும் தானே. இன்னைக்கு பள்ளி மாணவர்கள் வரைக்குமே வந்து மது குடிக்கிறாங்க, கஞ்சாக்கு அடிமையா இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அரசு தானே பொறுப்பேற்றுக்க முடியும்.
அது என்ன சொல்ல முடியும், நம்ம எதுவுமே அதை பத்தி நம்ம பேச முடியாது. அவரும் முடிஞ்ச அளவுக்கு தான் பண்றாரு. அவர் இது ஒண்ணு மட்டும் பார்க்க முடியாதுங்க.
கடையை மூடவே இல்லையே.
அவருக்கு எவ்வளவு பல இது இருக்குது. ஒண்ணு ஒண்ணு
நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி தானே அது.
வாக்குறுதி தான் ரைட்டுன்னு அவர் மூடுனாரு.
நீங்க 505 தேர்தல்ல எங்க மூடுனாங்க?
ஆனா ஓரளவுக்கு மூடினாரு, மூடுனாங்க ஓரளவுக்கு.
505 தேர்தல்ல வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, அதுல 66 தான் நிறைவேற்றி இருக்கிறீங்க. நம்ம அன்புமணி ராமதாஸ் ஐயா கூட விடியல் எங்கன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்கிறாரு. நீங்க மகளிருடைய அந்த
சரி, நான் கேட்கறேன், அதை மூடினா மட்டும் நான் சாராயம் குடிச்சதோ எத்தனை பேர் செத்தாங்க, அதுக்குன்னு போகாதே ஆகுறாங்க. நான் கேட்கறேன் சொல்லுங்க, ஜனங்க வந்து எப்படி எந்த வழியில லாக்டவுன் டைம்ல கூட ஒரு நிமிஷம் கேளுங்க, லாக்டவுன் டைம்ல கூட 3 மாசம் மூடுனாங்களே, எங்கெங்க எல்லாம் பிளாக்ல எல்லாம் வாங்கி குடிக்கிறேன், அதுக்குன்னு போகாத இருந்ததுங்க ஜனங்க.
கள்ளச்சாராயம் எப்படி வரும் மேடம்? காவல்துறை எதுக்கு இருக்காங்க? காவல்துறை யாருக்காக ஒர்க் பண்றாங்க?
அவ்வளவு கஷ்டம், சோறுக்கு வழி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா அதை தேடி ஓடுச்சுங்க, புரியுதுங்களா?
அப்ப நீங்க அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நீங்க கத்துக் கொடுக்குறீங்களா?
அப்படி கிடையாது, அவங்க கையில இருக்குதுமா எதுவுமே. நம்ம வந்து எதையே பரவாயில்ல, இந்த கட்சின்னு இல்லை அந்த கட்சி வந்தாலும்
நீங்க அரசு வந்து கடையை திறந்து வச்சுட்டு அவங்க கையில இருக்குன்னா என்ன அர்த்தம்?
அப்படி கிடையாது. இப்ப நம்மள சொல்றோம் போங்கன்னு சொல்லுங்க, அது மூடுனா எப்படி?
கடையை இழுத்து மூடுங்க.
அது அவங்கள தான் கேட்கணும்.
நம்ம எதுவும் பேச முடியாது.
மகளிர் அணி உங்க தலைவி சொல்லியிருக்கிறாங்க கடையை மூடுவோம் அப்படின்னு, நீங்க அவங்களதான் கேட்கணுன்றீங்க.
எது எது மூடணுமோ எவ்வளோக்கு மூடணும் வாங்கிட்டியாச்சு, வாங்கியாச்சு.
சரி மேடம், பொங்கல் பரிசு தொகை நீங்க வாங்கிட்டீங்களா? சரி, எல்லாத்துக்கும் இந்த பகுதியில கிடைக்குதா மேடம்?
எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும்
கிடைக்குதுங்களா?
பொங்கல் பரிசு தொகை மட்டும் சொல்லுங்க.
ஆ,
பொங்கல் பரிசு தொகை மட்டும் பற்றி மட்டும் சொல்லுங்க, போதும்.
பரிசு மட்டும் நாங்களாம் வந்து பையில போட்டு எங்கள் வட்டத்தில் மட்டும் நாங்கள் எல்லாம் போட்டு தளபதி இதெல்லாம் போட்டு நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
சரி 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 சரி. எத்தனை வருஷமா இருக்கீங்க மேடம் நீங்க?
ஒரு கிலோ அரிசி. நாங்கள் இங்கே இந்த ஊர் உருவாக்கின நாள்லேருந்து இருக்கிறோம். 40 வருஷமா,
இல்ல இல்ல இல்ல, நான் இதுல சொல்றேன், போஸ்டிங்ல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
15-20 வருஷமா நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கிறோம். நாங்கள் வந்து அந்த இதில் ரொம்ப ஈடுபாடு போஸ்டிங் இதாகி 15 வருஷம்.
இங்க என்னென்ன நல்ல விஷயங்கள் நம்மளுடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ணிருக்கீங்க, பண்ணி கொடுத்துருக்கீங்க?
இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டு இது, அப்புறம் இந்த இதெல்லாம் சமூக கூடம், இந்த இறுதி சடங்கு செய்யறதுக்கு சில இதெல்லாம் இருக்குது.
ஆ,
அப்புறம் பார்க்குங்க, என்ன பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கேன். நம்ம ஃபுல்லாக இந்த இதுக்கு என்னென்னமோ எல்லாம் இது பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம். 15 வருஷமா தொடர்ந்து இதே பணியில இருக்கீங்க நீங்க.
நாங்கள் வந்து இப்போ தான் நம்ம இது பண்ணோம். அதுக்கு முன்ன நாங்கள் சமூகம்னு இந்த ஊருக்குள்ளே என்னென்ன பண்ணோம் அந்த நாள்ல நாங்கள் போராட்டம் பண்ணின்னு தான் இருக்கிறோம். ஒன்று ஒன்று உருவாக்கணும். ஏன்னா சங்கம்னு ஒரு இது இருந்தது எங்களுக்கு, அது மூலமாக தான் எல்லாமே நாங்கள் பண்ணோம்.
நகை கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணுவேன்னு சொன்னீங்க, கூட்டுறவு கடன்.
அது பண்ணியாச்சுங்க, பண்ணாங்களே. எலெக்ஷன் வந்தோன்னா 5 சவரன் நகைலாம் தள்ளுபடி பண்ணாங்களே. வச்சவங்க
நீங்க அதுக்கு முன்னாடி 5 சவரன்லாம் சொல்லலையே நீங்க.
இல்லை, 5 சவரன் பண்ணாங்க. வா
இல்ல இல்ல, தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க சொல்லலையே.
பண்ணாங்க.
பவுன் எல்லாம் சொல்லல. அப்புறம் நல்ல தகுதி உள்ள குடும்ப தலைவிகளுக்கு தான் 1000 ரூபான்னு சொன்னீங்க.
அப்புறம் இது ஆஹா, சொந்த வீடு இருந்தால் கூட பரவாயில்ல, அது ஒன்று உண்டு. ஆனால் இந்த இது கட்டுறவங்க, காரு வச்சு லோன் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அதுதான் சொன்னாங்களே வழியே, மற்றபடி எல்லாருக்கும் உண்டு.
மேடம், இப்ப விஜயோடைய அந்த வருகையை பொறுத்து இப்போ டிஎம்கே அடுத்த ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காத, உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்குது?
நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், அதான் சொன்னேன், இவ்வளோ பார்க்குறாங்க ஜனங்க, மனசாட்சியோட ஓட்டு போட்டால் பரவாயில்ல, அவ்வளோதான்.
<laughs>
நான் இதுதான் நான் சொல்லுவேன்.
சரி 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 சரி.
ஏன்னா
நம்ம பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாமே.
ஓகே ஓகே, நன்றி நன்றி மேடம்.